கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் இனிப்பு அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பஞ்சு மாதிரி ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய குறைந்த பொருட்களை வச்சு செய்யக்கூடியது தான் இந்த ஸ்வீட்டு. இப்போ இந்த இனிப்பு அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம், ரேஷன் அரிசி கூட எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் தான் எல்லா பொருளும் அளந்துக்கணும். நான் இப்போ டம்ளரில் எடுத்திருக்கேன். பச்சரிசியை ஊற வச்சுக்கலாம். மூணு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம் நல்லா ஊறணும். ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு டம்ளர் வெல்லம் போ சேர்த்தாச்சு. கால் டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். வெல்லம் நல்லா கரையணும். எந்த டம்ளரில் நம்ம எடுக்கிறோமோ அதே டம்ளரில் தான் வெல்லமும் எடுக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டிட்டு வந்துடலாம். ஒரு டீ ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கலாம். வடிகட்டி நல்லா ஆறணும் வெல்லம். அப்போ தான் நம்ம அரிசியோடு சேர்த்து அரைக்க முடியும். அதனால் ஆற வச்சுக்கலாம். ஆறட்டும். அடுத்து நம்ம அரிசி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரிசியை நல்லா ஊறிடுச்சு. இப்போ அரிசியை வடிகட்டிக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டு வச்சு வடிகட்டிக்கிங்க. வடிகட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஃபஸ்ட்டு அரிசியை நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தேங்காய் மற்றதெல்லாம் சேர்த்தணும். இப்போ தேங்காய் கால் டம்ளர் சேர்த்திக்கிறேன். இப்போ எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் தான் எல்லா பொருளையும் அளக்கணும். இப்போ அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். மறுபடியும் இதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அப்போ தான் அரிசி வந்து நைஸாக அரைப்படும். இப்போ வெள்ளைப்பாகு ஆறிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. இப்போ மீதி இருக்கிற வெள்ளைப்பாகையும் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வாழைப்பழம் சேர்த்துக்குங்க. வாழைப்பழம் சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு பழம் கூட சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் சேர்த்தா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதையும் அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ வேறு அரைச்சாச்சு, வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட நீங்கள் கலந்துக்கலாம்.
கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ தட்டு போட்டு மூடி அரை மணி நேரம் வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் சிம்மில் வச்சு மாவு ஒரு கரண்டியில் எடுத்து இப்படி விட்டுக்கலாம். அதுவே தானாக எலும்பி மேலே வரும் பாருங்கள், பூரி மாதிரி இந்த மாதிரி வரணும். இப்போ நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம் இதை. அடுத்து கடாய் நல்லா அகலமாக இருந்தால் ரெண்டு மூணு கூட ஒட்டுக்கா விட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இது கடாய் நான் சின்னதாக இருக்கிறனால நான் ரெண்டு மட்டும் விட்டுக்கிறேன். நீங்கள் நல்லா அது வெந்து மேலே எலும்பி வந்த பின்னாடி தான் திருப்பி போடணும், இல்லைன்னா கரண்டியில் ஒட்டிக்கும். அதனால் அதுவே மேலே எலும்பி வரணும். நீங்கள் சிம்மில் வச்சு தான் இதை வேக வைக்கணும், இல்லைன்னா உள்ளே வேகாது, வெளியே வந்து கரிஞ்சிரும். சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்குங்க. அது நல்லா பஞ்சு போல் புசு புசுன்னு நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். மீதம் இருக்கிற எல்லா மாவையும் இதே மாதிரி நம்ம அப்பம் செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப குறைவான பொருட்களை வச்சு குறைவான நேரத்தில் கார்த்திகை அப்பம் செஞ்சுருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக இந்த கார்த்திகைக்கு வீட்டில் இதே மாதிரி செஞ்சு அசத்துங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களே பாருங்கள், பஞ்சு போல் எந்த அளவுக்கு உள்ளே சாஃப்டாக இருக்குது. இதை நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுருந்து சாப்பிட்டா கூட சாஃப்ட்னஸ் குறையாது. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் கூட சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.